வணக்கம் நண்பர்களே. ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளுடைய அற்புதங்களை பற்றி தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது தடைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் நம்மளுடைய வாழ்க்கையில தடைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்து கொண்டே இருக்கிறது. அது திருமண தடையாக இருக்கட்டும், தொழில் தடையாக இருக்கட்டும், அடுத்து சொத்து வாங்குவதில் தடையாக இருக்கட்டும், அடுத்து வீடு கட்டுவதில் தடையாக இருக்கட்டும், நம்மளுடைய குழந்தை பேறு என்பதில் தடையாக இருக்கட்டும், இப்படி தடைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கிறது. அடுத்ததாக வம்பு, வழக்கு, கோர்ட் கேஸு இப்படி சில விஷயங்களும் அதிகமாகவே நம்ம வந்து போயிட்டு இருக்குது. இதற்கெல்லாம் காரண கர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே கேது அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்ப கிரகங்கள் இருக்கக்கூடிய கேது பகவானை நம்ம வந்து சாத்தப்படுத்த வேண்டும். அப்ப அந்த கேது பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே நம்முடைய கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகளுடைய வழிபாடு தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். அப்ப அந்த ஜீவசமாதி வழிபாடுகளை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்ப ஒருத்தருக்கு திருமண தடை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவருடைய ஜாதக ரீதியாக அவர்கள் இருக்கக்கூடிய லக்னத்துக்கு ஏழுக்குடையவன் எங்கே அமர்ந்திருக்கிறார் என்பதை பார்த்து அதற்குண்டான நாட்களை நாம் எடுத்து அங்க வந்து சொல்லும் போது அது சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்குது. எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு வந்து மேஷ லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஏழுக்குடையவன் சுக்கிரன். அப்ப சுக்கிரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே சுக்கிரன் எங்க உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு மகரத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப அந்த மகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காலகட்டங்களில் அவர்கள் அந்த ஜீவசமாதி வழிபாடுகளை எடுக்கும் போது அது சிறப்பான பலன்களை தரும். அப்ப அந்த ஜீவசமாதி வழிபாடுகளை எப்படி எடுக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், அதாவது நம்ம வந்து இப்ப கோயிலுக்கு போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே அந்த கோயில்ல நம்ம வந்து 2 மணி நேரத்திலிருந்து 3 மணி நேரம் நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணணும் அந்த இடத்துல. அப்படி எப்படி ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் வழிபாடு நடக்கும், அந்த வழிபாடுகளை நம்ம வந்து கலந்துக்கலாம். அடுத்து அங்கே நடக்கக்கூடிய தியான முறை வழிபாடுகளையும் நம்ம வந்து கலந்துக்க வேண்டும். அப்ப தியான முறை வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்மளுடைய கோரிக்கைகளை தியானத்தின் மூலம் மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த தியான வழிபாடுகளை நம்ம வந்து கலந்துகிட்டு வரும்போது நம்மளுடைய கோரிக்கைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நிறைவேறக்கூடிய காலகட்டம் அப்படின்னாக்கும் இருக்கும். அப்ப நிறைவேறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இது எத்தனை முறை நம்ம வந்து போக வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுடைய ஜாதகத்தை வைத்துதான் அந்த விஷயங்களை நம்ம வந்து எடுக்கலாம். அதுவும் இல்லாம நீங்க வந்து ஒரு 3 முறை அந்த வழிபாடுகளை நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வழிபாடு முடிந்த பிறகு நீங்க அங்கே நடக்கக்கூடிய அதாவது அன்னதானத்தில் நீங்க வந்து கலந்து கொள்ள வேண்டும். அன்னதானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கக்கூடிய அன்னதானத்தில் நாம் வரிசை நின்று அந்த அன்னதானத்தை வாங்கி நம்ம வந்து சாப்பிட்டு வர வேண்டும். அப்ப கோரிக்கைகளை நாம் வைத்து நம்ம வந்து வழிபடும் போது அன்னதானத்தை வாங்கி நம்ம வந்து சாப்பிட்டு வர வேண்டும். அடுத்து நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேறின பிறகு அந்த அன்னதானத்திற்கு உண்டான விஷயங்கள் பொருள் ரீதியாக, பொருள் உதவியாக அரிசி, பருப்பு இந்த மாதிரி விஷயங்களை நாம் அன்னத்திற்கு நம்ம வந்து உதவி செய்ய வேண்டும். இப்படி நம்ம வந்து செய்யும் போது அது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு ஒரு நல்ல மாற்றங்களையும் நல்ல ஒரு வளர்ச்சியையும் நம்மளுக்கு கொடுக்கும். இதுவே குழந்தை பேறு இல்லாதவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அன்று அங்கே நடக்கக்கூடிய அந்த சத்குரு கணக்கம்பட்டி சுவாமிகளுடைய ஜீவசமாதியில் நடக்கக்கூடிய மாதம் ஒரு முறை நடக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தில் குரு பூஜை நடக்கக்கூடிய காலகட்டங்களில் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து சென்று அங்கே நடக்கக்கூடிய அந்த வழிபாடுகளில் இவர்கள் கலந்து கொண்டு அங்கே நடக்கக்கூடிய அன்னதானத்தை சாப்பிட்டு விட்டு வந்த பிறகு அவர்களுக்கு இதை கரெக்டா நீங்க வந்து உங்களுடைய ஜாதகத்தை வைத்தா நம்ம வந்து எடுக்க முடியும். எத்தனை முறை நம்ம வந்து போக வேண்டும் என்பதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம குழந்தைகளுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவசியம் நீங்க வந்து 5 முறை நீங்க வந்து குழந்தைகளுக்காக நம்ம வந்து 5 முறை அந்த ஜீவ சமாதி வழிபாடுகளை நம்ம எடுக்கும் போது உங்களுக்கு அதற்குண்டான விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 100% உங்களுக்கு கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அனைத்துமே உங்களுக்கு அனுபவபூர்வமான உண்மை. இப்போ ஒருத்தர் வீடு கட்டிக்கிட்டே இருக்கிறாரு, நம்ம லோன் போட்டிருக்கோம், லோனே அமைய மாட்டேங்குது சார், அதாவது சாங்ஷன் ஆக மாட்டேங்குது, தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது, கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றாரு. அவர்களுக்கு நம்ம பார்த்து நீங்க இந்த கோயிலுக்கு போய் நீங்க வந்து வழிபாடு எடுத்துக்கோங்க, இதை நீங்க வந்து நீங்க வீட்டுல இருந்தே நீங்க வந்து இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதாவது ஒரு பச்சை நிற துணியில வந்து நீங்க ஒரு 11 ரூபாய் எடுத்து வெள்ளிக்கிழமை காலையில நீங்க வந்து சுக்கிர ஓரையில நீங்க வந்து எடுத்து உங்களுடைய அந்த நம்மளுடைய மூட்டை சுவாமிகளை நினைத்து நீங்க வந்து எடுத்து கட்டி வைங்க. கட்டி நீங்க வந்து கோயில் சாமி முன்னாடி வச்சு சாமி கும்பிடுங்க. எனக்கு வேகமா இந்த விஷயம் முடியணும், முடிஞ்சா என்னால முடிஞ்ச உதவி, என்னால முடிஞ்சதை நான் வந்து கோயிலுக்கு செய்யறேன் அப்படின்றத நீங்க வந்து செய்யுங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னாக்கும் ஒரு 10 நாள்ல அவருக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து அவர் வந்து தீர்வாயிடுச்சு. அப்ப அதன் பிறகு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயிலுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் தாராளமா அவர் வந்து சில விஷயங்களை வேண்டுதல் செஞ்சிருந்தாரு. அந்த விஷயங்களை அவர் வந்து தாராளமா போய் செஞ்சுட்டு வந்திருக்காரு. இப்படி ஒவ்வொரு விஷயங்களிலும் அற்புத பலன்களை நம்மளுடைய கணக்கம்பட்டி அதாவது கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் நம்மளுக்கு வந்து செஞ்சிட்டு இருக்காரு. அதனால உங்களுடைய தடைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் திருமண தடையாக இருக்கட்டும், இல்லது பணம் யாராவது கொடுக்கக்கூடியது வரமாட்டேங்குது சார், நம்ம கொடுத்த பணம் எதுவுமே வரமாட்டேங்குது சார் அப்படின்னு ரொம்ப பேர் இருக்காங்க. அவர்கள்லாம் தாராளமாக வேண்டுதல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்மளுடைய கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளுடைய ஜீவ சமாதிகள் நீங்க வந்து போய் உட்கார்ந்து தியானம் பண்ணி வரும்போது உங்களுடைய மன கஷ்டங்கள் முதற்கொண்டு மன பயம் முதற்கொண்டு உங்களுக்கு வந்து தீர்வு அப்படின்ற ஒரு விஷயம் நன்றாகவே கிடைக்கிறது. அப்ப மன பயம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே சந்திரனுடைய ஆதிக்கம். அப்ப சந்திரன் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து அதாவது அங்கே நடக்கக்கூடிய அன்னதானம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு வந்து சந்திரனுடைய ஆதிக்கம் தான். அப்ப நம்ம அந்த கோயில்ல கொண்டு போய் நம்மளால முடிந்த அன்னதானத்திற்கு நம்ம எது செய்தாலும் ஒரு அரிசி வாங்கி கொடுக்கறது, இது மாதிரி நம்ம செய்யும்போது மன பயம் நம்மளை விட்டு போகும். சரிங்களா? இது மாதிரி விஷயங்களை நம்ம வந்து சரியாக முறையில நம்ம வந்து செய்ய வேண்டும். இப்போ வந்து சொத்தே வாங்க முடியல சார், சொத்துல வந்து பிரச்சனைகள், வில்லங்கங்கள், இது மாதிரி விஷயங்கள் அதிகமாகவே இருந்துகிட்டே இருக்குது, என்ன பண்றதுனே புரியல சார் அப்படின்னு ரொம்ப பேர் கேட்கிறாங்க. அப்ப இவர்களுக்கெல்லாம் தீர்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா தாராளமாக நீங்க வந்து கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளுடைய ஜீவ சமாதியில் சென்று தியானத்தின் மூலம் உங்களுடைய கோரிக்கைகளை செய்யும் போது உங்களுக்கு அந்த விஷயம் உங்களுக்கு வந்து நிறைவேறும். சரிங்களா? இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.